உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பலன் என்னன்னா மாத பலன்கள். மாத பலன்கள் வரிசையில் ஏப்ரல் மாத பலன்களாகப்பட்டது மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்? அப்போ இந்த மிதுனம் ராசிக்காரர்களாகப்பட்டது இந்த ஏப்ரல் மாதத்துக்கோசரம் காத்துட்டு இருக்கிறீங்க. அப்ப காத்துட்டு இருக்கிறீங்கன்னா இந்த மாதத்திலாவது நம்மளுக்கு ஏதாவது ஒரு வெளிச்சம் வராதா? இந்த மாதத்தில் நம்ம ஏதாவது நல்லது செய்ய மாட்டோமா? இந்த மாதத்தில் நம்ம ஏதாவது நல்லது செஞ்சு தப்பிச்சுக்கலாம். அப்ப கடந்த காலத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளிலிருந்து தப்பித்து இந்த நாளிலிருந்து நம்ம நல்லா இருக்க மாட்டோமா அப்படிங்கிற ஏக்கத்தோட தான் இந்த பதிவு பார்க்குறீங்க. உங்களுக்கு இந்த மாத கிரக அடைவுகள் எப்படி இருக்குன்னு நான் பார்த்து சொல்றேன். உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தில் கேது பகவான், ஒன்பதாம் இடத்தில் சனி பகவான், பத்தாம் இடத்தில் ராகு பகவான், புதன் பகவான், சூரிய பகவான், சுக்கிர பகவான், செவ்வாய் பகவான், பதினொன்றாம் இடத்தில் குரு பகவான். இது வந்து இந்த மாத ராசி, இந்த மாத கிரக அடைவுகள். அப்ப வந்து இப்போ மிதுன ராசிக்கு நம்ம பலன் சொல்றோம். ஒரு ராசிக்கு நம்ம பலன் சொல்றோம்னா அந்த ராசிக்கு முக்கியமான ஸ்தானங்கள் எதுனா ஒன்று, ஐந்து, ஒன்பது திரிகோண ஸ்தானங்கள், ஒன்று, நாலு, ஏழு, பத்து இந்த ஸ்தானங்களும் சிறப்பாக இருக்கணும். அப்ப மிதுன ராசிக்காரங்களுக்கு இப்போ ஒன்றாம் இடம், ஐந்தாம் இடம், ஒன்பதாம் இடம் இந்த திரிகோண ஸ்தானங்களாகப்பட்டது ஸ்ட்ராங்காக இருக்கிறது. அப்ப உங்களுக்கு ஒன்னாம் இடம்னா புதன் பகவான். இந்த புதன் பகவான் ஆகப்பட்டது உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் குருவுடைய வீட்டுல அது நீச்சமாக அந்த குருவுடைய வீட்டுக்கு போயிருந்தாலும் அந்த குரு பகவான் ஆகப்பட்டது இப்ப மேசத்துல இருக்கிறாங்க. அப்ப செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது இப்ப வந்து மீனத்துக்கு வர்றாங்க. அப்ப அந்த செவ்வாயும் குருவும் கிரக பரிவர்த்தனை ஆயிருக்க மாதிரிதான் கணக்கு. அப்ப அந்த கிரக பரிவர்த்தனை ஆனாங்கன்னா அங்க புதன் பகவான் நேச்சபங்க ராஜயோகம் அடைகிறாரு. மிதுன ராசிக்காரங்களே, உங்களுடைய ராசிநாதன் நேச்ச பங்க ராஜயோகம் அடையிறாரு. அப்புறம் உங்களுக்கு என்ன கவலை? கண்டிப்பாக நீங்க பாட்டுல நீங்க என்ன துறையில இருக்கிறீங்களோ, எந்த வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்களோ அந்த வேலையை ஊக்குவிக்க ஊக்குப்படுத்துங்க. அப்ப அதை வந்து பார்க்க போனா கொஞ்சம் வேகம் பண்ணுங்க. அப்ப டோட்டலா அது கொஞ்சம் சுறுசுறுப்பு காட்டுங்க. அப்படி காட்டும் போது கண்டிப்பாக நீங்கள் வளர்ச்சி அடைவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்தாம் இடம், உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடம் என்ன? சுக்கிர பகவானுடைய வீடு. அந்த சுக்கிர பகவானும் குருவுடைய வீட்டுல உச்ச பலம் பெறுகிறார். அப்போ உங்களுடைய ஐந்தாம் இடம் என்னாவே ஒருத்தருக்கு நம்மளுக்கு உள்ள இருக்கக்கூடிய திறமைகள், நம்மளுடைய அறிவு, நம்மளுக்கு மழுங்கி போன புத்தி, இது எல்லாமே வேலை செய்யறதுக்கு ஆரம்பிச்சிடும். அப்ப இதெல்லாமே வேலை செய்யும் போது நம்ம வாய்ப்புகளை நோக்கி நம்ம பயணம் செய்வோம். அந்த வாய்ப்புகள் நம்மளுக்கு கிடைக்கும். அந்த வாய்ப்புகள் மூலியமாக வெற்றி படிக்கட்டுகளை நாம அடைவோம். அப்ப கடந்த காலங்கள்ல நம்ம கஷ்டப்பட்டோம், வேதனைப்பட்டோம், நிறைய வந்து பார்க்க போனா நம்மளுக்கு வாய்ப்புகள் இருந்துமே கை கட்டினது வாய் கட்டாம போச்சு. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா நம்ம வந்து குடும்ப வாழ்க்கையிலும் சந்தோஷமாக இல்லை, ஒரு நல்ல முன்னேற்றங்கிறது இல்லை, நாம என்ன செய்யறது அப்படின்னு தெரியாம அப்படியே மழுங்கி போய் உட்காந்துட்டு இருந்தோம். அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த காலகட்டத்துல இந்த திரிகோண ஸ்தானங்கள் ஒன்று ஐந்து ஒன்பதாம் இடங்கள் வலு பெற்றிருந்தாலே கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில ஒரு அசைக்க முடியாத மாற்றம் வரும், வந்தே தீரும் அப்படிங்கிறான். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றாம் இடம் புதன் பகவான், ஐந்தாம் இடம் சுக்கிர பகவான், ஒன்பதாம் இடம் சனி பகவான். அப்ப அந்த சுக்கிர பகவான் ஆகப்பட்டது உங்களுக்கு வந்து அந்த குருவுடைய வீட்டுல நேச்சபங்க ராஜயோகம் அடைவதால், உச்ச பலம் அடைவதால் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த ஐந்தாம் இடத்துக்கு உண்டான பவர் அந்த சுக்கிர பகவான் கொடுத்தே தீர்வார். அப்ப வேலை இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேலை செஞ்சுட்டு இருந்த எனக்கு வேலை போயிருச்சு, இந்த ரெண்டு மாசமா வேலை இல்லாம இருக்கிற, மூணு மாசமா வேலை இல்லாம இருக்கிற, இந்த மாசமா வேலை கிடைக்குமானா கண்டிப்பாக வேலை கிடைக்கும். அப்ப தொழில்ல வந்து <clears throat> நான் வந்து எப்பேற்பட்ட முயற்சிகள் பண்ணினாலும் அது ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது, எனக்கு கான்ட்ராக்ட் கிடைக்க மாட்டேங்குது, ஒரு நல்ல பிசினஸ் கிடைக்க மாட்டேங்குது, இருக்கக்கூடிய பிசினஸை நல்லா செய்ய முடியல, எனக்கு வேலையாட்கள் கரெக்டா அமையல, இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு மாற்றம் கிடைக்குமான்னா கண்டிப்பாக இந்த பீரியட்ல நல்ல மாற்றம் கிடைக்கும். மிதுன ராசிக்காரங்களே, மிதுன ராசியில் பிறந்த ஆண் பெண்கள் இருபாலருக்குமே இப்ப வந்து மிதுன ராசியில் பிறந்த ஆண்களும் பிசினஸ் பண்றாங்க, பெண்களும் பிசினஸ் பண்றாங்க. அவங்க வெறித்தனமாக அவங்களுடைய திறமையை காட்டுறாங்க. அப்படி திறமையை காட்டியுமே ஒரு நல்ல பொசிஷனுக்கு வர முடியாமல் ஆண் பெண் ரெண்டு பேருமே வருத்தப்பட்டு வேதனைப்பட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அந்த வருத்தங்களும் வேதனைகளும் உங்களுக்கு எல்லாமே முடிஞ்சு போச்சு. இதற்கு மேல அந்த வருத்தமும் இல்லை, வேதனையும் இல்லை. நீங்கள் போகக்கூடிய ரூட்டு கண்டிப்பா கிளியரா இருக்கும். அப்ப அந்த ரூட்ல நீங்க சம்பாதிப்பீங்க, நீங்க சாதிப்பீங்க, நீங்க நல்ல நிலைக்கு வருவீங்க.
அப்ப அந்த சுக்கிர பகவான் ஐந்தாம் இடத்துல இருந்து உங்களுக்கு எல்லா பலனையும் கொடுக்குறாரு. அது போக ஒன்பதாம் இடத்து சனி பகவான். அப்ப அந்த சனி பகவானுங்கிறது தொழில்காரகன், ஆயுள்காரகன். அப்ப அந்த ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் ஆட்சியாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து ஆயுள் ஸ்ட்ராங்கா இருக்கும். ஆயுளுக்கு எந்த தோஷமும் இல்லை, விபத்துக்கள் வராது. அப்படியே விபத்துக்கள் வந்தாலும் உங்களுக்கு வந்து பார்க்க ஏதோ வேற கிரகங்கள் கெட்டிருக்குது, விபத்து நடக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்க்க போனா லைட்டா தான் அந்த பிரச்சனைகள் வரும். மருத்துவ ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஆகப்பட்டது கண்டிப்பாக தீரும். அப்ப அதுக்கு வந்து சனி பகவான் ஆயுள் காரகன் உங்களுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க. அப்ப அந்த சனி பகவான் தான் தொழிலுக்கு காரகன். அப்ப அந்த சனி பகவான் ஆகப்பட்டது உங்களுக்கு வந்து அந்த ஒன்பதாம் இடம் திரிகோண ஸ்தானாதிபதி ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால தொழில்ல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அந்த தொழிலிருந்து மேலும் மேலும் நீங்க வளர்ந்து ஒரு நல்ல பொசிஷனுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி கொடுப்பாரு. இது போக பாத்தீங்கன்னா உங்களுக்கு ராகு பகவான் பத்தாம் இடத்துல இருக்கிறாங்க. உங்களுக்கு அந்த ராகு பகவான் பத்தாம் இடத்துல இருந்து அந்த பத்தாம் இடத்துல ராகு பகவான் மட்டுமில்ல, செவ்வாய் பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், சூரிய பகவான், இத்தனை கிரகங்கள் பத்தாம் இடத்துல இருக்குதுன்னா அந்த பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம் மிதுன ராசிக்காரங்களுக்கு. அப்ப அந்த பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்களாகப்பட்டது உங்களுக்கு அந்த தொழில்ல மேன்மை அடைய செய்யும், பிசினஸ்ல மேன்மை அடைய செய்யும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா நீங்க எந்த தொழில் செஞ்சாலும், எந்த பிசினஸ் பண்ணாலும், எப்பேற்பட்ட வியாபாரம் பண்ணாலும் அதுல வந்து சக்சஸ் பண்ணியே தீர்வீங்க. அதுல நல்ல நிலைமைக்கு வந்தே தீர்வீங்க. அதுல லாபம் சம்பாரிச்சே தீர்வீங்க. அப்ப எந்த ரூபத்திலையும் நீங்க கீழே போவதற்குண்டான வாய்ப்புகளே உங்களுக்கு இல்லை. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த சமயத்துல நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்னன்னா கண்டிப்பாக புதன் பகவான் பெருமாளை கும்பிடுங்க, சுக்கிர பகவானை கும்பிடுங்க, சனி பகவானை கும்பிடுங்க. இந்த மூன்று கடவுளையும் கும்பிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல தேர்ச்சிங்கிறது கண்டிப்பாக அமையும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில என்னை கட்டி போட்ட மாதிரி இருக்குது, எனக்கு வந்து கட்டி போட்டு எனக்கு எதையுமே செய்யறதுக்கு விடல. அப்ப வந்து நாம அந்த கட்டி போட்டு நம்ம வந்து ரொம்பவுமே கீழே போயிட்டு இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பீரியட்ல அந்த கட்டு அவிழ்ந்து அதுல இருந்து நீங்க வெளியில வந்து நீங்க உங்களுடைய வாழ்க்கையில நீங்க வேகமாக முன்னேறுவதற்குண்டான வாய்ப்புகள் ஆகப்பட்டது இந்த கிரகங்கள் உங்களுக்கு கொடுத்தே தீரும். கண்டிப்பாக இதன் அடிப்படையில நீங்க நல்ல நிலைமைக்கு வருவீங்க. அப்ப நேயர்களே, மிதுன ராசியில் பிறந்தவங்களே, மிதுன ராசியில் பிறந்த ஆண்கள் பெண்கள் எல்லாத்துக்குமே இந்த பலன் பொருந்தும். அதே சமயத்துல மிதுன ராசியில இருக்கக்கூடிய அந்த சீனியர் சிட்டிசன்ஸ்க்காகப்பட்டது அவங்க வந்து இப்போ இது நாள் வரைக்கும் ரிட்டையர்ட் ஆகிட்டாங்க, அதுல வந்து பார்க்க போனா அப்படியே இருக்கிறாங்க. நம்ம ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும், ஏதாவது முன்னேறணும், நாம வந்து ஒரு வருமானம் இல்லாமல் வீட்டில் இருக்க முடியாது அப்படின்னு நினைச்சாங்கன்னா அவங்களும் இந்த காலகட்டத்துல ஏதாவது வருமானம் வருவதற்குண்டான வாய்ப்புகளை தேடிக்கொள்ளலாம். அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா யாருக்குமே எந்த ஒரு நஷ்டமும் இல்லாமல் இந்த காலகட்டமாகட்டும் உங்களுக்கு நல்லா இருக்குது, நல்லா இருப்பீங்க. அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.